Hello friends, welcome back to P S J Vlogs. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி. ஸோ தீபாவளிக்காக நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அம்மா வீட்டில் வந்து அன்றைக்கி நம்ம வந்து பிரியாணிலாம் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கான தேவையான திங்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுக்கோ, என்னெல்லாம் எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. ஸோ பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் பார்த்திங்கன்னா அண்ட் ஹோல் ஸ்பைசஸ் அண்ட் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அண்டு பார்த்திங்கன்னா கொ புதினாவும் கொத்தமல்லியும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் இது பார்த்தோம்னா மொத்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோன்னு நினைக்கிறேன். அதுக்கு தேவையான திங்ஸையும் எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சா தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால தக்காளி கம்மியாக வச்சுருக்கோம், இல்லை ரொம்ப புளிப்பாக இருக்குன்றக்காண்டி. அண்ட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருக்கோம். மசாலா மேரினேட் பண்ணி வஞ்சரம் மீன் ஃப்ரைக்கு அது மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் மசாலா. இது வந்து பிரியாணிக்கு வந்து சிக்கனு இது மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மேரினேட் பண்ணி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்.
அரிசியும் ஊற வச்சு வச்சுருக்குறோம்.
அண்டு பாஸ்மதி ரைஸும் ஊற வச்சு நல்லா அரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம். ஸோ நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம இந்த பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் நெய்யெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணி அதையும் வதக்கிட்டு இருக்கிறோம். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி, புதினா அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பாத்திரமாக இருக்கிறதுனால நமக்கு கேஸில் வச்சு பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகுன்றக்காண்டி ஸோ வெளியே வந்து ஸ்டவ் வச்சு நம்ம வெளியே செட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் கார் பார்க்கிங்கில். ஸோ நம்ம அது கூடவே தேவையான உப்புலாம் சேர்த்துலாம் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதுல இந்த சிக்கன் இது கூட ஆட் பண்ணிடலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தயிர், சில்லி பவுடர் எல்லாமே சேர்த்து போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து தயிர்லாம் தனியாக ஆட் பண்ணல. ஸோ அதவே சேர்த்து நம்ம ஆட் பண்ணிடுறோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு table spoon biryani masala add பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட மூன்றரை கிலோ பிரியாணி நமக்கு ரெண்டு கிலோ வந்து அரிசியும் ஒன்றரை கிலோ சிக்கனும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செய்கிறது எல்லாமே எங்கள் அக்கா தான். ஸோ அம்மா வந்து அப்பப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளறி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் ஸோ ரொம்ப நல்ல பெரிய பாத்திரமாக இருக்கிறதுனால அப்போ அம்மா அம்மா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் கிளறி விட்டுட்ட பிறகு அது கூட பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து ஒன்றரை மடங்கு தண்ணி ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அது கூட தேவையான அளவு கல் உப்பும் சேர்த்துட்டோம். இப்போ பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். இந்த அளவுக்கு கொதிக்கும் போது நம்ம அரிசி ஆட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கட்டி வச்சிருந்த அரிசியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு பயமாகவே இருந்து இந்த பாத்திரம் வந்து பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்ற மாதிரி. ஆனால் கரெக்டாக வந்தது நமக்கு. பட் இதோட பெரிய பாத்திரம் வச்சுருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் நமக்கு. நல்லா ஒன்றும் அரிசி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறதுக்கு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கும். பட் அதோட பெரிய பாத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தனால வேண்டாம்னு சொல்லி விட்டாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா அரிசியில் கொஞ்சம் நல்லா இருக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் மேலே லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டு இப்போ பாருங்கள் தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக நல்லா சுத்தமாக இல்லை கொஞ்சம் பாதி அளவுக்கு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் மேலே கொஞ்சம் நெய்யெல்லாம் போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து டம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டோம், கரெக்டாக இருந்தது. ஸோ அந்த தம் போடுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனையும் ஃபிஷ்ஷும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோசை தவாவில் ஃபிஷ்ஷு வந்து வஞ்சரம் ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக இருக்கிறதுனால ஒரு மூணு மூணு பீஸாக போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கோம்.
ஸோ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. ஸோ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாகிடுச்சு, மீடியம் சூடு தான் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம போட்டாச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட் வந்து சிக்கன் நல்லா மேரினேட் ஆனதுனால நமக்கு வந்து போட்டதுமே நல்லா எடுக்கணும்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு சிக்கன் எல்லாமே. ஸோ அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம இந்த fish fry, chicken sixty five எது பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கறி லீவ்ஸ் கூட ஆட் பண்ணிட்டீங்கன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஃப்ளேவர், அந்த கருவேப்பிலோட வாசனையெல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ நான்வெஜ்னால இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணாலே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ அது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா நம்ம அது கூட சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இதுவாகிட்ட பிறகு நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வறுத்துட்ருக்கோம். ஸோ எல்லா ப்ரிப்ரேஷனுமே ஃபுல்லாக எங்கள் அக்கா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் இந்த வாட்டிக்கு இன்றைக்கி ஒரு ஃப்ரீ தான். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி நம்ம வந்து கொண்டாடுறது கிடையாது. பட் இருந்தாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு ஹாலிடே, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நம்ம ஒன்றா ஒன்றா இருக்கிறனால அன்றைக்கி சரி சமையல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு ஜாலியாக இருந்தது. இப்போ தம் தம் போட்டு நமக்கு வந்து பிரியாணி அரிசியெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் அது மேலே வச்சு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தம் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ஃப்ரை பண்ண சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் எடுத்து வச்சாச்சு. மீனுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேட்சுமே போட்டாங்க அக்கா. ஸோ அதுவுமே எல்லாமே ஃப்ரை ஆகிறது கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பிரியாணி வந்து கிளறி விட்டு அதையும் கொஞ்ச நேரம் அடுப்புலேயே அப்படியே வச்சிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இழுக்கும் போது உதிரி உதிரியாக வந்துடும். இல்லைனா சம்டைம்ஸ் அப்படியே வச்சிட்டோம்னா அந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடியில் இருந்தும். ஏன்னா கொஞ்சம் அரிசி சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இதுவாக இருந்தது. ஸோ அது தங்கிடுமோன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோம் இன்னும் தம்மில். இப்போ ஃபிஷ் ஃப்ரையும் கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அதையுமே நம்ம எடுத்தாச்சு. இன்னும் அடுத்த பேட்ச் ஃபிஷ்ஷுமே அடுத்து போட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து சாப்பிட்ற வேண்டியதுதான். ஸோ உங்களோட தீபாவளியெல்லாம் எப்படி போச்சுன்றது சொல்லுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் சும்மா அந்த மாதிரி சாமி அதெல்லாம் கும்பிட மாட்டோம். சரி, எங்களுக்கு ஒரு ஹாலிடே, ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படி சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு டேவாக இருந்தது. ஸோ பிரியாணி பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி வந்து நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குது. இது நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் பெரிய பாத்திரமாக போட்டிருந்தா நமக்கு கிளறது கொஞ்சம் வசதியாக. பட் இதுவே கரெக்டாக தான் இருந்தது. இதுலேயே நம்ம அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவும் சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாக வந்துருந்தது. ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். அண்ட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், வஞ்சர மீன் வறுவல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் ஆனியன் ரைத்தா. சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கான தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாமே எப்பயும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி பாதி ஸ்வீட் காலி பண்ணியாச்சு.
ஸோ இப்போ பாருங்கள், கிட்ஸுங்களுக்கு எல்லாமே வரிசையாக நல்லா, எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ கி குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே வரிசையாக இலை போட்டு உட்காந்தாச்சு. ஸோ அவங்களே பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்போவுமே நான் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே ஊட்டி விட்ருவேன். ஸோ இன்றைக்கி எல்லாமே அவங்க இந்த மாதிரி ஃப்ரெ அவங்க சிப்ளிங்ஸ் நெப்பீஸ் கூட சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியாக சாப்பிட்ருவாங்க. அதனால் எல்லோரும் வரிசையாக உட்கார வச்சு இலை போட்டு உட்கார வச்சாச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. பிரியாணி கன்சிஸ்டன்சி பாருங்க சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பட்டாசும் வெடித்தோம். வெடித்து முடிச்சுட்டு பட்டாசு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப நேரம் ஷூட் பண்ணல. ஸோ ஏன்னா எல்லாமே ரொம்ப குட்டி பசங்களாக இருக்கிறனால ஸோ அவ்வளோ நேரம் எங்களை வீடியோ எடுக்க முடியல. அவங்கள பார்த்துக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம். சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். ஸோ உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.